அன்பான ஜோதிடாபிமான்களே, தேவையற்ற ராசிக்கல்களை கையில் அணிந்து டாலராகவோ மோதிரமாகவோ அணிந்து தேவையற்ற இன்னல்களை நாம் ஆட்கொள்வது கூடாது. ஆகவே எந்தெந்த லக்கணம் எந்த ராசிக்கு எப்படிப்பட்ட கல்கள் அணிந்தால்தான் நன்மை தரும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இன்று மேச லக்கணம் மேச ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட கல்கள் அணியலாம், எப்படிப்பட்ட கல் அணிந்தால் நன்மை பிறக்கும் என்று பார்ப்போம். பொதுவாக மேச ராசி மேச லக்கணம் என்றால் செவ்வாயினுடைய சொந்த வீடு அது. ஆகவே அதன் 8ஆம் இடம் 10 11 3 6 9 12 சில இடங்களில் அவர்கள் கிரகநாதர்கள் நமக்கு நன்மை செய்வதற்காகவே இருப்பார்கள். அவர்களுடைய கல்களை நாம் அணிய வேண்டிய தேவை கிடையாது. அது அணிந்தால் கூட பின்விளைவு வரும். ஆகவே நீங்கள் அணியக்கூடாதது, அணிய வேண்டியதை பதில் சொல்கிறேன். நல்ல மாணிக்கக்கல் அடிக்கலாம். மாணிக்க ரூபி ஒரு 3 கோட்டத்தில் அணிந்தால் நல்ல வேலைவாய்ப்பு, நம்ம சந்ததியினுடைய பசங்க, அதாவது குழந்தையினுடைய முன்னேற்றம், வீடு வசதி எல்லாம் வரும். அடுத்தது நீங்கள் முத்து அணியலாம். முத்து அணிந்தால் இந்த ரியல் எஸ்டேட் நடத்துபவர்கள் வீடு வாங்குவதற்கு, நிலபலன் வருவதற்கு, தோட்டம் தொழிலுக்கெல்லாம் நல்ல முத்து நல்லா வேலை செய்யும். அதே போல் கோரல் பவளம் அணியலாம். பவளம் என்பது கடலிலிருந்து கிடைப்பது, மாணிக்கம் பாறையிலிருந்து உருவாகுது. ஆகவே பவளமும் மாணிக்கம் ஆடலாம், முத்து அணியலாம். அது போக எல்லோ சபையர், அதாவது இந்த அதாவது புஷ்பராகங்கள் அணிந்து கொண்டால் கூட நல்லா. நீங்கள் அணியக்கூடாது. தயவு செய்து வைரம் அணிய வேண்டாம், பின்விளைவு வரும். அது மாதிரி எமரால்டு அணிய வேண்டாம், அது கூட நல்லது கிடையாது. ப்ளூ நீலத்தை எந்த உருவிலும் நீங்கள் போட்டால் கூட பின்விளைவு வரத்தான் செய்வோம். ஆகவே அப்படிப்பட்ட கல்களை நீங்கள் உபயோகிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீதி பிற லக்னத்திற்கு நாளை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.